எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரியாணி இலை சோம்புன்னு சொல்கிற பெருஞ்சீரகத்தை வச்சு ஒரு அருமையான வீட்டு வைத்தியம் பார்க்குறோங்க. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிபி, சுகர், ஹார்ட் ப்ராப்ளம் இந்த 3 பிரச்சனையும் உங்களுக்கு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னாலே போதுங்க. 80 வயசுலையும் எந்த நோய் நொடியுமே இல்லாமல் ஹெல்த்தியாக வாழ முடியுங்க. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்க நம்ம இன்னைக்கு ரெடி பண்ண போகிற இந்த மருந்தை வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு முறை குடித்தாலே போதுங்க, பிரச்சனைகள் வந்து சரியாயிரும். இப்போல்லாம் வயசு வித்தியாசமே இல்லாமல் யாருக்கு எப்போ எந்த நோய் வருதுன்னே சொல்ல முடியலைங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு கூட வந்து மூட்டு வலி வருது. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்மளுடைய உணவு பழக்க முறைகள் தாங்க. அதனால் பிபி, சுகர், இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா தூக்கமின்மை பிரச்சனை, அப்புறம் உடல் சோர்வு, கைகால் குடைச்சல், கண் பார்வை குறைபாடு, மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்குறதுக்கு வாரத்தில் ஒரு டைம் மட்டும் இதை வந்து நீங்கள் குடிச்சு பாருங்கள். ஆயுசுக்கும் எந்த பிரச்சனையுமே வராதுங்க. உங்களுடைய உடல் வந்து எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்கும். இதை எப்படி பண்ணுறது அப்படின்னா, இதுக்கு ஒரே ஒரு பிரியாணி இலை மட்டும் இருந்தால் கூட போதுங்க. இது வந்து பெரிய பிரியாணி இலை பார்த்தீங்களா, அதனால் இது ஒன்று மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன இலை அப்படின்னா 2 இல்லைன்னா 3 எடுத்துக்கோங்க. ஒரு பிரியாணி இலையில் பார்த்தீங்க அப்படின்னா அதிக மருத்துவ தன்மைகள் இருக்குது. இது நம்ம உடம்புல சேர்ந்துள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து கரைக்கும். இந்த இலையில நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது உடம்புல சேர்ந்துள்ள எல்லா கெட்ட கொலஸ்ட்ராலையும் வெளியேற்றிருங்க. அதனால தொப்பை மட்டும் இல்லை, உடல் எடையுமே வந்து குறைய ஆரம்பிக்கும். கெட்ட கொலஸ்ட்ரால் தான் இதய சம்பந்தமான நோய்கள் வர்றதுக்கு காரணமாக இருக்கும். நீங்கள் இதயம் சார்ந்த நோய் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பிரியாணி இலையை இந்த முறையில் வந்து நீங்கள் பயன்படுத்தலாங்க. பக்கவாதம், மாரடைப்பு இந்த மாதிரி பிரச்சனைகளையும் வந்து தடுக்கும். இதில் வலி நிவாரண பண்புகளும் இருக்குதுங்க. கால்சியம் சத்தும் நிறையவே இருக்குது. இது எலும்புகளையும் மூட்டுகளையும் வலுப்படுத்தும். மூட்டு வலியையுமே வந்து நல்லா போக்கக்கூடிய தன்மை, அதாவது அந்த வலியை வந்து வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த பிரியாணி இலையில இருக்குது. உடலை வந்து குளிர்ச்சியாக வந்து வச்சுக்கணும் எப்போதும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண் பார்வையை மேம்படுத்தக்கூடியது, அஜீரண கோளாறுகளையும் சரி செய்யும், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியதுங்க. ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். உயர் ரத்த அழுத்த பிரச்சனைக்கு நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியதுங்க இந்த பிரியாணி இலை. பிபியை கட்டுப்படுத்துகிற தன்மையும் இந்த பிரியாணி இலைக்கு இருக்குது. பிரியாணி இலையை பயன்படுத்தினாலே போதும். முதல் நாள் நைட்டே வந்து இதை ஊற வச்சிடணுங்க. ஒரு டம்ளர் தண்ணி, அதாவது இந்த பிரியாணி இலை மூழ்கிற அளவுக்கு வந்து நீங்கள் முதல் நாள் நைட்டே வந்து இந்த பிரியாணி இலையை போட்டு வந்து இதை மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி வச்சுருங்க. ரெண்டாவது பொருள் பார்த்தீங்க அப்படின்னா சோம்புங்க. இந்த சோம்பு உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியதுங்க. சோம்பில் விட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின் அதிகமாக இருக்குது. இது நம்மளுடைய கண் பார்வை வந்து மேம்படுத்தும். அதே மாதிரி இதில் கால்சியம் சத்தும் வலி நிவாரண பண்புகளும் அதிகமாக இருக்குது. உடலில் வரக்கூடிய வீக்கத்தையும் கட்டிகளையும் கரைக்கக்கூடிய தன்மை இந்த சோம்பில் இருக்குதுங்க. குறிப்பாக மூட்டு வலி, முதுகு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி இதுக்கெல்லாம் நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியது இந்த சோம்புங்க. இந்த சோம்புல பார்த்தீங்க அப்படின்னா நார்ச்சத்து இருக்குது. இந்த நார்ச்சத்து உடம்புல உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த சோம்புன்னு சொல்லக்கூடிய பெருஞ்சீரகத்துக்கு இருக்குதுங்க. அதே மாதிரி கெட்ட கொலஸ்ட்ராலினால் வரக்கூடிய எல்லா நோய்களையுமே வந்து போக்கக்கூடியது இந்த சோம்புங்க. உயர் ரத்த அழுத்த பிரச்சனை, இதயம் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க இந்த சோம்பு பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல நிவாரணம் கிடைக்கும். இந்த சோம்பு உடலில் இன்சுலின் உற்பத்தியை தூண்டக்கூடிய தன்மை கொண்டதுங்க. சர்க்கரையின் அளவை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுருக்கும். உடல் சோர்வு வந்து போக்கக்கூடியது. உடலை எப்போதுமே சுறுசுறுப்பாக வச்சுக்கிடுங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு எடுத்துக்கிட்டால் போதுங்க. இந்த பிரியாணி இலை ஏற்கனவே வந்து நம்ம முத நாள் நைட்டே ஊற வச்சிடணும்னு சொன்னோம் இல்லையா, அந்த தண்ணியோட சேர்த்து ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு போட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. தண்ணியை வந்து இப்போ ஒரு டம்ளர் தண்ணி வச்சு கொதிக்க விட்டீங்க அப்படின்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி வர வரைக்கும் நல்லா கொதிக்கணும். அடுப்பை வந்து எப்போவுமே எந்த மருந்து பொருள் நம்ம பயன்படுத்தினாலும் அடுப்பை குறைவான தீயில வச்சு தான் வந்து நம்ம கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த மருத்துவத்தன்மைகள் தண்ணியில் இறங்கும். நம்ம ஃபுல்லாக வச்சுட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக தண்ணி வற்றிடும், ஆனால் மருத்துவத்தன்மைகள் ஃபுல்லாக இறங்காது. அதுக்கு தான் வந்து எந்த மருந்து பொருளை வந்து நம்ம கொதிக்க வச்சாலும் அடுப்பை கம்மியாக வச்சு தான் வந்து கொதிக்க வைக்கணும். இந்த நம்ம மொதல் நாள் நைட்டே ஊற வச்ச அந்த பிரியாணி தண்ணி இலையை ஊற வச்ச அந்த பிரியாணி தண்ணியவும் பிரியாணி இலை தண்ணியவும் ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பும் போட்டு திரும்பவும் வந்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா அரை டம்ளர் வர வரைக்கும் நல்லா சுண்டி வரட்டும். அப்புறமா வந்து நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே கூட குடிக்கலாங்க. நல்லா நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். சுவைக்காக நீங்கள் எதுவும் சேர்க்கணுன்னு அவசியம் இருக்காது. அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். அப்படியே சேர்க்கணுன்னா தேன் இல்லைன்னா வந்து நாட்டு சக்கரை கலந்துக்கோங்க. இதை குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே வராதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை வாரத்தில் ஒரு டைம் மட்டுமே சாப்பிட்டா போதும். நரம்பு பலகீனத்தை போக்கி நரம்புகளுக்கு வந்து வலு கொடுக்கும். மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி ஆயுசுக்கும் உங்களுக்கு வரவே வராதுங்க. கண் பார்வையை மேம்படுத்தி கொலஸ்ட்ரால் பிரச்சனையும் வந்து சரி செய்யும். அஜீரண கோளாறுகளையும் நெஞ்செரிச்சல், வயிறு உப்புசம் போன்ற பிரச்சனைகளுக்கு உடனடி நிவாரணம் தரக்கூடியதுங்க இந்த ரெமடி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தூக்கம் பிரச்சனைக்கும் வந்து இது வந்து நல்ல நிவாரணம் தரக்கூடியதுங்க. அதை குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். தூக்கமின்மை பிரச்சனையால இப்போல்லாம் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. தூக்கம் இல்லை அப்படின்னா மறுநாள் காலையில் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காது, எல்லாமே வந்து சோர்வாக போயிடும், எல்லா வேலையுமே வந்து டல்லாயிரும். ஸோ தூக்கமின்மை பிரச்சனைகளுக்கு வந்து நீங்கள் இந்த ரெமடியை தாராளமாக எடுத்துக்கலாங்க. இதை நீங்கள் குடிக்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் வரும், பிபி வந்து கண்ட்ரோல் பண்ணும், இதய நோய் வராமல் பாதுகாத்து கொள்ளும், உடல் சோர்வை போக்கி உடலை வந்து எப்போதுமே சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு இந்த ரெமடி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.